வணக்கம், இது உங்கள் AJ Angel designs. இன்றைக்கி நாம் அளவெடுத்து ஒரு Sudithar எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே போன கிளாஸில் லாஸ்ட் கிளாஸில் லைனிங் இல்லாமல் Sudithar நம்ம வந்து அளவு துணி வச்சு எப்படி தைக்கிறதுன்னு பார்த்துருந்தோம். இப்போ இந்த கிளாஸில் நாம் வந்து அளவெடுத்து லைனிங் போட்டு ஒரு Sudithar எப்படி தைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டில் நம்மளோட அளவுகள் எடுத்துக்கலாம். மார்பு சுற்றளவை ஃபஸ்ட்டு அளந்து எடுத்துக்கோங்க. நான் வந்து நான் தைக்கிற சுடிதாரோட அளவுகளை மேலே குறிச்சிருக்கிறேன். எனக்கு இப்போ தேவையான மார்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச் இருக்குது. நான் ஏற்கனவே உள்ள வீடியோவில் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்துக்கு விடுறதுக்காக ஒரு ஆறு இன்ச்சு கூட்டிட்டு அதுக்கப்புறமா நாலால் வகுக்க சொல்லியிருந்தேன். அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். இல்லை இது வந்து நம்ம வகுத்துட்டு நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத்துக்காக ஒரு ரெண்டு இன்ச்சோ ஒன்றரை இன்ச்சோ கூட்டோன்னா கூட்டிக்கலாம். அந்த மாதிரியும் எடுத்துக்கலாம். ரெண்டு டைப்பும் டைப்பாகவும் நம்ம வந்து என்ன பண்ணிக்கலாம், செஞ்சுக்கலாம். இப்போது நான் மார்பு சுற்றளவு முப்பத்தி நாலு இன்ச்சு எடுத்திருக்கேன். அதை நாலால் வகுத்துருக்கேன். ஏன்னா துணி எப்போதுமே நம்ம நாலா நாலாக தான் மடித்து போடுவோம். அதனால நாலால் வகுத்துருக்கேன். வகுத்தோன்னா முப்பத்தி நாலு நம்ம நாலு கொண்டு வகுத்தோன்னா நம்மளுக்கு எட்டரை இன்ச் வருது. இப்போ அது கூட ஒரு ரெண்டரை இன்ச்சு நம்ம எக்ஸ்ட்ரா கிளாத்துக்காக விட்டுக்கலாம். ஏன் இதில் அதிகமாக விட்டுருக்கேன், ரெண்டு இன்ச்சே போதும். ஆனால் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா விடுறதுக்காக நான் ரெண்டரை இன்ச்சு விட்டுருக்கேன். இப்போ நார்மலாக நம்ம ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ஃபிட்டாக போடுவோம், நல்லா கரெக்டாக ஃபிட்டிங்காக போடுவோம். ஆனால் Sudithar அந்தளவு நம்ம ஃபிட்டிங்காக போட மாட்டோம். அப்போது ப்ளவுஸுக்கு ஒரு ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ரா இருந்தால் போதும். சுடிதாருக்கு நம்ம கொஞ்சம் கூடுதலாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா ரொம்ப நம்ம வந்து அவ்வளோ டைட்டாக நம்ம போட மாட்டோம். அதனால நான் வந்து இவ்வளோ எடுத்துருக்கிறேன். இப்போ ரெண்டரை இன்ச்சு கூட்டினோன்னா நமக்கு மொத்தம் அளவு பதினொன்று பதினோரு இன்ச்சு வரும். அடுத்து இடுப்பு சுற்றளவு எடுத்துக்கலாம். இடுப்பு சுற்றளவு நமக்கு வந்து ஒரு ஒன் இன்ச்சு கம்மியாக இருந்தாலே போதும். இல்லை நம்ம அளந்து எடுத்துக்கிறதா இருந்தாலும் அளந்துக்கலாம். எனக்கு முப்பத்தி ரெண்டு இன்ச்சு வருது. அது நம்ம வந்து நாலால் டிவைட் பண்ணோன்னா எட்டு வரும். ஒரு ரெண்டு இன்ச் ரெண்டரை இன்ச்சு நம்ம கூட்டும்போது பத்தரை இன்ச்சு வரும். அடுத்து சீட் சுற்றளவு. சீட் சுற்றளவும் நம்ம வந்து எடுத்துக்கிட்டோன்னா நல்லது. நம்ம வந்து இடுப்புலேருந்து கொஞ்சம் கீழே நம்ம உட்கார்ற இடத்த சுற்றி எடுத்தோன்னா அந்த அளவு தான் சீட் சுற்றளவுன்னு சொல்லுவோம். சீட் சுற்றளவும் எடுத்துக்கிட்டோன்னா தான் அந்த இடம் கொஞ்சம் டைட் இல்லாமல் கரெக்டாக நம்ம தைக்க முடியும். சீட் சுற்றளவு எனக்கு ஃபார்ட்டி இன்ச்சஸ் வருது. அதையும் நம்ம நாலால் டிவைட் பண்ணோன்னா பத்து இன்ச் வரும். ரெண்டரை இன்ச் நம்ம கூட்டும்போது பன்னெண்டு இன்ச் வந்துடும். மடித்து தைக்கிறாங்க நமக்கு அரை இன்ச்சு போதும். அதனால் ஒரு பதினொன்றரை இன்ச் இருந்தாலே நமக்கு வந்து கரெக்டான அளவு தான். இப்போ நமக்கு அளவெல்லாம் கரெக்டாக இருக்குது. இப்போ இதை எப்படி துணியில் மார்க் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது நெக் டிசைன் கொடுத்து ஏற்கனவே வரையப்பட்ட ஒரு Sudithar. இது வந்து பேக்கு ஃப்ரண்ட்டு சேர்த்து ஒரு தையல் போட்டிருந்தாங்க. நான் அதை பிரித்து ஃப்ரண்ட் தனியாக பேக் தனியாக எடுத்துக்கிட்டேன். இப்போ இதில் நெக் அங்கேயே கொடுத்துருக்கிறதுனால நம்ம இதே ஷேப்பில் தான் வரைய போகிறோம். ஃப்ரண்ட் பீஸ் தனியாக எடுத்துக்கிட்டேன், பேக் பீஸ் தனியாக எடுத்துக்கிட்டேன். கரெக்டாக அந்த டிசைன் எப்படி இருக்கோ அதுக்கு தக்க நம்ம வந்து இதை வந்து ரெண்டாக மடித்து போட்டுக்கலாம்.
பேக் பீஸ் பேக்கில் போட்டிருக்கிறேன், ஃப்ரண்ட் பீஸை ஃப்ரண்டில் போட்டிருக்கிறேன். இப்போ நம்மளோட மார்பு சுற்றளவை நம்ம வந்து அளந்துக்கலாம். மார்பு சுற்றளவு பதினோரு இன்ச் இருக்குது. அதே நேரம் நம்மளோட சீட் சுற்றளவு பன்னிரெண்டு இன்ச் இருக்குது. மார்பு சுற்றளவோட சீட் சுற்றளவு அதிகமாக இருக்கிறதுனால அந்த பெரிய அளவான பன்னிரெண்டு இன்ச்சு நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது எல்லா ஃபுல்லுமே அப்படியே அந்த பன்னிரெண்டு இன்ச்சை மார்க் பண்ணி நம்ம வந்து ஒரு பாக்ஸ் ஆட்டு போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம ஹைட் வந்து அளந்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவு அளந்து நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். நான் ஃபார்ட்டி இன்ச்சஸ் வந்து வச்சுருக்கிறேன். இப்போ ஃபுல்லுமே அந்த அப்படியே பாக்ஸாக போட்டு எடுத்துக்கலாம். நம்மளோட ஹைட் வரைக்கும் எந்த அளவு சுற்றளவு வருதோ அதை அப்படியே பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம வந்து நெக் அளந்து வரைஞ்சிக்கலாம். நெக் நார்மலாக ரெண்டரை இன்ச்சு போதும். நான் ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கிறேன். அடுத்து ஷோல்டருக்கு கொஞ்சம் அதிகமாக எடுத்துருக்கிறேன். ஒரு மூணு மூன்றரை இன்ச்சு. நார்மலாக நம்ம வந்து மூணு எடுப்போம், மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கிறேன். சுடிதாருக்கு கொஞ்சம் அதிகம் எடுக்கிறது நல்லது, அதனால மூன்றரை இன்ச்சு எடுத்துருக்கிறேன். அடுத்து நம்மளோட ஆம்கோல் இறக்கத்துக்கு ஒரு ஆறு இன்ச்சு கொடுத்துக்கிறேன். நெக் ஏற்கனவே டிசைன் இருக்கிறதுனால அந்த டிசைனில் அப்படியே வரைஞ்சி எடுத்துக்கிறேன். ஆனால் ரெண்டரை இன்ச்சை விட ரொம்ப அதிகம் இருக்கிற மாதிரி வரைஞ்சிடக்கூடாது. அப்படின்னா நம்மளுக்கு வந்து கழுத்தில் நிற்காமல் இறங்க ஆரம்பிச்சிரும். அதனால் கரெக்டாக அந்த ரெண்டரை இன்ச் இல்லை வேணால் ஒரு கால் இன்ச்சு கூட எடுத்துக்கலாம், ரெண்டே முக்கால் எடுத்துக்கலாம். இப்போ நம்மளோட கரெக்டான அளவை வந்து மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நமக்கு வந்து எட்டரை இன்ச்சு கரெக்டான அளவாக இருந்துச்சு. ரெண்டரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா கொடுத்துருந்தேன். ரெண்டு இன்ச்சு கூட போதும். ஆனால் அந்த எட்டரை இன்ச்சுங்கிறது ரொம்ப டைட்டாக இருக்கும். அதனால் ஒன்பது கனெக்ட் பண்ணி ஒன்பது இன்ச்சு எடுத்துருக்கிறேன். ஒரு ரெண்டு இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்துருக்கிறேன். பதினோரு இன்ச்சு நம்ம ஏற்கனவே பன்னெண்டு இன்ச்சு எடுத்ததுனால நான் அதை விட கொஞ்சம் கம்மி பண்ணி போட்டிருக்கிறேன். ஓப்பன் போடுற இடம் வரைக்கும் அதை அப்படியே கொண்டு வந்து அதுக்கப்புறமாட்டு நம்ம அந்த சீட் சுற்றளவோடு சேர்த்து பன்னெண்டு இன்ச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு ரெண்டு இன்ச்சு நம்ம வந்து இப்போ கம்மி பண்ணால் போதும். அப்படியே ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இடுப்பு பக்கத்தில் மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வளைச்சி எடுத்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து ஒரு பன்னிரெண்டு அரை இன்ச்சில் நம்ம எடுத்தோம்னா அது வந்து இடுப்பு சுற்றளவாக வரும். அந்த பக்கத்தில் கொஞ்சம் நம்ம வந்து வளைச்சி எடுத்துக்கலாம். இருபது வச்சோன்னா அது வந்து சீட் சுற்றளவாக வரும்.
லாஸ்ட் நம்ம ஓப்பன் போடும்போது மடித்து தைக்கிறதுக்கு ஒரு அரை இன்ச் இருந்தாலே போதும். அப்போ தான் அந்த இடம் நம்மளுக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக வரும். இப்போ நம்ம அப்படியே வளைச்சி ஒரு லைன் போட்டு அதில் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். பேக் நெக் லாஸ்ட்டாக கூட வரைஞ்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை அப்படியே நம்ம கட் பண்ணிடலாம். இப்போ பேக் நெக் வரைஞ்சி அதையும் நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் ஒரு அஞ்சரை இன்ச்சு வச்சுருக்கிறேன். இப்போ அப்படியே இந்த மெயின் கிளாத்தை போட்டு லைனிங்லேயும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஆனால் கொஞ்சம் லாஸ்ட் வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹைட்டு மட்டும் ஒரு ரெண்டு இன்ச்சு கம்மியாக போட்டு அதை மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்லீவ் கட் பண்ணிக்கலாம். பேலன்ஸ் இருக்கிற துணியை அப்படியே நாலாக மடித்து போட்டு நம்மளுக்கு எந்த அளவு ஹைட் வேணுமோ அந்த ஹைட் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டில் சுற்றளவு அளந்து எடுத்துக்கலாம். சுற்றளவு ஒரு ஒன்பதரை இன்ச் இருந்துன்னா நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் ஒன்பதரை மார்க் பண்ணியிருக்கிறேன். இப்போ ஃபோல்டான பக்கத்தில் தான் நம்ம வந்து ஹைட்டு மார்க் பண்ணிக்கணும். நாலு பக்கமும் ஃபோல்டான பக்கம் நான் ஏழு இன்ச் மார்க் பண்ணியிருக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்தளவு ஹைட் எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பக்கத்தில் மேலேருந்து ஒரு மூணு இன்ச்சில் மார்க் பண்ணி நம்ம வந்து வளைச்சி போட்டுட்டோம்னா நமக்கு கை கரெக்டாக வந்துடும். லாஸ்ட்டில் ஒரு சின்ன கட் கொடுத்துக்கிட்டோன்னா நமக்கு ஜாயின் பண்ணும்போது அந்த இடம் சென்டர் தெரிகிறதுக்காக அந்த கட் நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இப்போ சுடிதாரோட மெயின் பக்கத்தில் நல்ல பக்கத்தில் மேலே லைனிங்கை வச்சு அப்படியே கழுத்தை வந்து ஒரு ரவுண்டு சுற்றி அடிச்சிடலாம். இது லைனிங் இருக்கிறதுனால நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா பீஸ் கொடுத்து திருப்பணுன்னே அவசியம் இல்லை. கொஞ்சம் நல்லா திக்னஸாக வேணும் அப்படின்னு நினச்சா மட்டும் நம்ம லைனிங் இல்லாத சுடிதாருக்கு பீஸ் கட் பண்ணுவோம்ல, அதே மாதிரி ஒரு பீஸ் கட் பண்ணி அதையும் இது மேலே வச்சு அடித்து அப்படியே உள் பக்கம் திருப்பிக்கலாம். இப்போ நான் அதை அப்படியே கரெக்டாக ஒரு ரவுண்ட் அடிச்சிட்டேன். இப்போ நம்ம வந்து தையல் போட்ட இடத்துல மட்டும் சின்னதாக கட் கொடுத்துக்கலாம். கொடுத்துட்டு அப்படியே இப்போது சுடிதாரை திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டு மேலே ஒரு தையல் கொடுத்துட்டோன்னா நீட்டாக வந்துடும். இதே மாதிரி பேக் நெக்குக்கும் அடித்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ ஃப்ரண்ட்டும் பேக்கும் நெக் நம்ம அடித்து திருப்பிட்டோம். இப்போ ஷோல்டரை சேர்த்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணதுக்கு அப்புறமா மொத்தமாக ஃபுல் நெக்கையுமே பக்கத்தில் ஒரு தையல் கொடுத்துக்கலாம். நம்ம ஏற்கனவே ஒரே ஒரு தையல் கொடுத்துருந்தோம். இப்போ அப்படியே சேர்த்து ஒரு கால் இன்ச்சு இடைவெளி விட்டு மொத்தமாக அப்படியே ஒரு தையல் கொடுத்துட்டோன்னா துணி அங்கே இங்கேயும் அப்படியே தூக்காமல் நீட்டாக நிற்கும். கொடுத்து முடிச்சுக்கலாம். இப்போ கை ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம கட் பண்ணி வச்சுருந்து அந்த கையை ஸ்லீவ் பார்ட் எடுத்து அதுலேயே பாட்டம் வந்து சின்னதாக மடித்து அடிச்சுக்கலாம். இப்போ ஸ்லீவை வந்து நம்ம சுடிதாரோடு அட்டாச் பண்ணிடலாம். சென்டர் பார்த்து அப்படியே கரெக்டாக ஷோல்டரோட சென்டரில் நம்ம ஸ்லீவில் சென்டரில் சின்ன ஹர்க்கர் கட் கொடுத்துருந்தோம். அதை ஜாயின் பண்ணி ஒரு பக்கம் அடித்து முடிச்சுட்டு மறுபடி அதை திருப்பிட்டு இன்னொரு இப்போ சேர்த்து தையல் போட்டுக்கலாம். நான் இப்போ இதை நாலாக மடித்து வச்சுருக்கிறேன். நம்ம வந்து கை மட்டும் அளந்து அதில் மார்க் பண்ணிக்கலாம். நம்மளோட அந்த ஸ்லீவ் நிற்கிற இடம் கொஞ்சம் அந்த தோள்பட்டைக்கும் கீழே வந்து அதை அளந்து நம்மளோட கையை எடுத்துக்கோங்க. எனக்கு பன்னெண்டு இன்ச்சு வருது. நான் அதை அப்போ அதில் பாதி நம்ம வந்து ஆறு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்மளோட அந்த ஏற்கனவே நம்ம அளந்து வச்சுருந்த அளவு கரெக்டான ரெண்டு இன்ச்சு முன்னாடி வச்சுருந்தோம். அப்படியே அந்த ரெண்டு ரெண்டு இன்ச்சுக்கு முன்னாடி கூட ஒரு லைன் போட்டு அந்த ஸ்லீவில் நம்ம இப்போ அளந்து வச்சுருந்த அளவையும் சேர்த்து ஒரு தையல் போட்டுக்கலாம். அதே நேரம் ஓப்பன் போடுற இடத்துல ஒரு அர்க்கார் கட் கொடுத்து வச்சுக்கணும். நான் ஏற்கனவே கொடுக்கல, அதை நான் வரைஞ்சது அந்த தட இது இருக்கிறதுனால அதில் வந்து வரைஞ்சிக்கிறேன். அந்த இடத்துல மட்டும் நமக்கு ஒரு முக்கால் இன்ச்சு போதும். முக்கால் இன்ச்சு கரெக்டான அளவாக இருக்கும். முக்கால் இன்ச்சு கொடுத்துருந்தோன்னா நமக்கும் அந்த மடித்து தைக்கும் போது நம்மளுக்கு அங்கேயும் இங்கேயும் அந்த சுத் சுற்றுற மாதிரி வராது துணி. அதனால் முக்கால் இன்ச்சு போதும், ஒன்று இன்ச்சு கூட வேணாம். அப்படியே இன்னொரு பீஸ்லேயும் அந்த முக்கால் இன்ச்சில் மார்க் பண்ணிக்கலாம். இதுலேயும் அதே மாதிரி ஸ்லீவ்லேருந்து அப்புறம் இடுப்பு எல்லாமே சேர்த்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு முன் முன்னாடி அப்படியே ஒரு லைன் போட்டுக்கலாம். அந்த மாதிரி லைன் போட்டு எடுத்துக்கிட்டோன்னா நமக்கு தைக்கும்போது கரெக்டாக வரும். ஏன்னா புதுசாக நீங்கள் தைக்கும்போது அந்த தையல் அங்கேயும் ஒரு சில இடங்களில் கொஞ்சம் கோணலாக போயிட்டுன்னா இப்போ நம்மளுக்கு வந்து டைட்டாகவோ இல்லை ரொம்ப லூஸாகவோ அந்த மாதிரி இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஃபஸ்ட் ஒரு சின்னதாக லைன் போட்டுட்டு அதுக்கப்புறம் வரைஞ்சோன்னா தைச்சோன்னா நமக்கு ஈஸியாக.
தையல் போட்டுகிட்டே நம்ம லாஸ்ட்டில் அந்த இடுப்பு பக்கத்தில் ஓப்பன் கொடுக்குற இடத்துல நம்ம வந்து ஸ்டாப் பண்ணிக்கலாம். அந்த முக்கால் இன்ச்சுக்கு முன்னாடியே ஸ்டாப் பண்ணி அதில் ஒரு கட்டு தையல் போட்டுக்கலாம். நல்லா முடிச்சு போட்டுட்டு அதை வெளியில் எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த பக்கத்துக்கும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். இந்த பக்கம் ரொம்ப எக்ஸ்ட்ரா இருக்குது அப்படின்னா அந்த கிளாத்தை கொஞ்சமாக நம்ம என்ன பண்ணிக்கலாம், வெட்டி விட்டுக்கலாம். ஏன்னா கை மட்டும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும், சைட்லேயும் கொஞ்சம் அங்கே இங்கேயுமா பிசுறு இருந்துச்சுன்னா அதை நம்ம வந்து லைட்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் மடித்து விட்டுருந்த அந்த இடத்துல நம்ம வந்து ஓரத்தை மடித்து அடிச்சுக்கலாம். நம்ம எவ்வளோ கேப் போட்டிருந்தோமோ அந்த முக்கால் இன்ச்சு அளவு அதை கவனமாக பார்த்து அதே நேருக்கு மடித்தோன்னா சைடில் எங்கேயும் அந்த சுற்றுற மாதிரி இருக்காது. அந்த கேப்பை பார்த்துட்டு அதுக்கப்புறமா சென்டர் சென்டரில் கொஞ்சம் மடிச்சுட்டு அதுக்கப்புறமே ஓரமாக மடிச்சுக்கலாம். இப்போ அப்படியே நேருக்கு ஒரு தையல் போட்டு எடுத்துக்கலாம். அந்த ஏற்கனவே நம்ம தையல் போட்டு போட்டு ஸ்டாப் பண்ண அந்த இடம் வரும்போது நம்ம கொஞ்சம் கவனமாக அப்படியே திருப்பி எடுத்துட்டு இப்போ நம்ம பானைக்கு திருப்புற மாதிரி அந்த மாதிரி சென்டரை ஒரு தையல் போட்டு மறுபடியும் ஒரு திருப்பு திருப்பிக்கலாம். அப்புறம் அப்படியே அடுத்த சைடுக்கு நம்ம தையல் போட்டு எடுத்துக்கலாம். இதே மாதிரி அடுத்த சைடுக்கும் தையல் போட்டு எடுத்துட்டு பாட்டம் மடித்து அடிச்சிட்டோன்னா நமக்கு வேலை முடிஞ்சிடும். இது த இந்த தையல் போடுறதுக்கு முன்னாடி லைனிங்கில் ஒரு மடித்து அடிச்சுக்கோங்க. அதை நான் போட மறந்துட்டேன். அதுவும் நம்ம லைனிங்கில் அடிச்சுட்டு லைனிங்கில் வந்து பாட்டம் அடித்து அடிக்கணும். அடித்ததுக்கப்புறமா தான் இந்த சைடு நம்ம வந்து ஃபோல்டு பண்ணி அடிக்கணும். இப்போ பார்த்திங்க நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறமா நம்மளோட sudithar இப்படி தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.